என்ன ருசி என்ன ருசி! அப்பா காலையிலே கப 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 கபன்னு அப்படியே கொளுத்தி போட்ட மாதிரி வயிறு எரியுது. ஆ, வெயில் நாள் வந்ததும் வாய் வயிறு அது இதுன்னு எரியாத இடமே இல்லை. எப்பா இந்த பழைய கஞ்சியை குடிச்ச பிறகுதான் கொஞ்சம் அப்படியே சில்லுன்னு இருக்கு. இந்த பழைய சத்தோட அருமை தெரியாம பாவி பசங்க பூஸ்ட் ஹார்லிக்ஸ் போன் விட்ட சத்துமாவுன்னு காலையிலே கண்ட கருமத்தையும் தின்னுக்கிட்டு கிடக்குறாங்களே, இதுதான் சத்து. இனிமே நமக்கு மூணு வேளையும் பழைய சோறு பழைய சோறு பழைய சோறு தான். ஆ, சாப்பிட்டது நல்லா மத மத மதன்னு இருக்கு. அப்படியே மாமரத்துக்கு அடியில கட்டில போட்டு மல்ல கடிச்சு படுத்தனா சொர்க்கத்துக்கே போயிட்டு வரலாம் போல.
ஏய் அடி nettavalli, ஊர் மக்கள் எல்லாம் எங்க கிளம்பி போய்கிட்டு இருக்கு, இவ என்னன்னா விட்டதை பார்த்து உட்காந்து கிடக்குற. இந்த வரடி
என்ன வசந்தி, கீதா, ராசத்தி, என்ன காலையில இந்த பக்கம் வந்துட்டீங்க? என்ன விஷயம்?
இட்டி வள்ளியே, ஓட்டு போடுறதுக்கு வரலையடியே. ஊர்க்காரவ எல்லாம் கிளம்பி போயிட்டாளுவ, நாம மட்டும் தான் இருக்கோம். பாடி சீக்கிரத்துக்கு போகல.
ஐய, இப்ப என்ன மணி இப்ப தானே ஒன்பதாவது. இரு பொறுமையா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல போய் போட்டுக்கலாம். ஆறு மணி வரைக்கும் ஓட்டு போடலாம்.
அடி பாவி, அஞ்சு மணிக்கு மேல போகணுமா? எடி வெயிலுக்கு முன்னாடி வெரசா போயிட்டு வரல வாட்டி, என்ன வெய்ய கொளுத்துதே. ஆமாடி வள்ளி, சீக்கிரத்துல போய் ஓட்டை போட்டுட்டு வந்து இந்த கட்சிக்காரங்க அங்க நிக்கிறாங்க பாரு, அவங்க கிட்ட உன் கட்சிக்கு தான் ஓட்டு போட்டேன்னு சூடத்தை அடிச்சு சத்தியம் பண்ணா ஐநூறு ரூபா பணம் தராங்களே.
என்ன சொல்ற? ஐநூறு ரூபா பணமா? அந்த பாவிகளா, இதை இப்பதான் என்கிட்ட சொல்றீங்க?
ஆமா ஆமா, நாங்களும் சூட வாங்கிக்கிட்டு ரெடியா தான் போறோம். வா வா வா, சீக்கிரம் ஓட்டை போட்டுட்டு வந்து ஐநூறு ரூபா பணத்தை வாங்கலாம். நாளைக்கு குழு கட்ட வேற பணம் குறையுது.
இந்த கிளம்புற கிளம்பு, இப்பவே கிளம்பு. ஆமா எல்லாம் வந்திருக்கீங்க சரி. இந்த தங்கமயிலே அவ எந்த காலத்துலயும் ஓட்டு போட போக மாட்டாளே. ஐநூறு ரூபா பணம் வேற தராங்க. அவ ஓட்ட பேசாம நாம போட்டுட்டு அந்த பணத்தை வாங்கிக்கலாமா?
ஆமா ஆமா, எப்படி உன்னை ஓட்டு போட விடுவாங்க பாரு. அவ ஓட்டை எப்படி நீ போடுவ?
அட ஆமா, அவங்கவுங்க ஓட்ட அவங்கவுங்க தான் போடணும்ல. இப்ப என்ன பண்ணலாம்?
எடி வள்ளி, இங்கே உட்காந்துக்கிட்டு பேசுறதை விட்டுட்டு வாடி, அங்க போய் என்ன நடக்குதுன்னு பாக்கும், அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம் வா.
சரி அது இருக்கட்டும். ஓட்டு போற இடத்துக்கு நீ என்னத்துக்கு விளக்கமா தூக்கிட்டு வர?
அதுவா, இன்னைக்கு தான் ஒருத்திக்கு கணக்கு தீர்க்க வேண்டியது இருக்கு. ரொம்ப நாளா என் கையில மாட்டாத சுத்திக்கிட்டே கிடந்த, நீங்க ஓட்டு போட வந்திருக்காளாம். அதான் அந்த இடத்துல புடிச்சு அவளை சார் சார் சார்லாம்னு தான் இந்த விளக்கு மாத்த கொண்டு வரேன்.
இது யாருடி அது? யாரு உன்கிட்ட யாராவது பணம் வாங்கிக்கிட்டு ஏமாத்திட்டாங்களா? நீ தான் ஒரு ஊரா போய் வாங்கிட்டு கிடப்ப, உன்கிட்ட யாரும் கை நீட்டி வாங்க மாட்டாங்களே.
அங்க வந்து பாருட்டி, அப்புறம் தெரியும் யாரு என்னன்னு. சரி வாங்க வாங்க, இப்ப நம்ம கிளம்புனாலே அங்க போய் போட்டுட்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிடும் போல இருக்கு. ஊரே திரண்டு போயிருக்கு, எம்மா கூட்டம் சேர்ந்துருக்குன்னு தெரியல. எட்டி வசந்தி, ஓட்டு போடுற இடத்துல எதுவும் சூசு கீசு கொடுப்பானுவலா இல்ல சும்மா தான் நிக்க வைப்பானுவலா?
ஆ ஆமா, ஓட்டு போற இடத்துல உங்களுக்கு தலைவாழை விருந்து வைக்கிறாங்க பாரு, சும்மா போய் போட்டுட்டு வருவீங்க.
ஏட்டி புள்ள குட்டியெல்லாம் விட்டுட்டு சோறு கீறு ஆக்காம எம்புட்டு நேரம் அங்க நின்னு காத்து கிடந்து வாரோம். நீங்க ஒரு நாள் தானே விருந்து வச்சா என்னட்டி குறைஞ்சிருவாங்க.
ஆ இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கட்டும், அப்புறம் நம்ம தொகுதி ஆளுகிட்ட சொல்லி அடுத்த வாட்டி ஓட்டுக்கு விருந்து வைங்க எல்லாருக்கும், அப்பதான் வந்து ஓட்டு போடுவோம்னு சொல்றேன். நடைய கட்டு நடைய கட்டு, ஐநூறுரூவா பணம் தீந்துற போகுது, ஊரே கிளம்பி போயிட்டாலுன்னு வேற சொல்றேன். அவ அவளையும் அந்த கையில ஒரு ஓட்டு இந்த கையில ஒரு ஓட்டு போட்டு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு வரலுவேன்.
ஏக்கா கிளம்புக்கா சீக்கிரம். இன்னைக்கு அந்த சிரிக்கை நான் என்ன பண்றேன்னு பாருக்கா. இன்னைக்கு அந்த ஓட்டு போடுற இடத்துல கொலைதான் நடக்கும் பாத்துக்க. என்னை யாரும் தடக்கூடாது, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ஆமா, இவ யாருக்கிட்டையும் உதவாங்கனாலும் தடக்கூடாது. வீணா வம்ப விலை கொடுத்து வாங்குறா பாரு, ஓட்டு போற இடத்துல விளக்க மாத்த தூக்கிட்டு நிக்குது பாரு.
nettavalli வாயை மூடிட்டி. என் வாழ்க்கையை ஏமாத்துற சிறுக்கி இன்னைக்கு நான் புடிச்சி அவளை நான் என்ன செய்யறேன்னு பாரு. என்னடி இது எம்புட்டு பெரிய கியூ நிக்குது? அட கடவுளே, ரேஷன் கடையில கூட அப்பப்ப அப்பப்ப தானடி கூட்டம் வரும். இங்க என்ன இவ்ளோ பெருசா லைன்ல நிக்கிறாங்க? நம்ம ஊருக்காரங்களா அம்புட்டு நல்லவங்களா?
நான் தான் அப்பவே சொன்னல, எவ்வளவு கேட்டுங்களா? சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கு மேல போலாம், எல்லாம் ஓட்டு போட்டுட்டு போய் வீட்டுல தூங்குவாளுவே. அந்நேரமா பார்த்து எதுவும் மிச்சம் மீதி இருக்கிற ஓட்டை போட்டு ஆளுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் பணத்தை வாங்கிக்கலாம்னு சொன்னா கிளம்பி வார அளவு. போங்க போய் லைன்ல நில்லுங்க. ராதி,
ஆ சொல்லு ஏட்டே, என்ன இப்பதான் வாரீங்களா? நானே காலையில எட்டு மணிக்கு வந்தேன். இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் ஓட்டு போடவே இல்லை நெட்டே.
ஏட்டி அப்ப வந்தவளா என்னட்டி நீ? அந்தாங்க வீட்டுல உன் புள்ள அழுதுகிட்டு கிடக்கு.
ஆ, வெயில்ல எங்க பிள்ளைய தூக்கிட்டு வரதுன்னு விட்டுட்டு வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்ததான் தெரியுது, புள்ள வச்சிருந்தா சீக்கிரம் போலாம் போல இருக்கு.
ஏ ராதி, அப்ப நீ வந்ததுல இருந்து கூட்டமா தான் இருக்க?
இல்ல நெட்ட, அவ அவளும் அவ அவளும் சொந்தக்காரி கூட்டுக்காரின்னு எல்லாரையும் சேர்த்து சேர்த்து விடுற அளவு. நெட்ட நீ இங்க வா நெட்ட. எல்லாரும் அவளுக்கு வேண்டியவள இழுத்து விட்டு ஓட்டு போட்டுக்கிட்டு சீக்கிரம் போயிடுற அளவு. நான் காலையில இருந்து காலு கடுக்க இங்கேயே நிக்கிறேன். வா நெட்ட, நாமளும் ஓட்ட போட்டுட்டு போவோம் சீக்கிரம். இது ராதிகா, அப்ப இங்க நிக்கிற நாங்களே என்ன இழுச்சோயடி? வந்தது அவ்வளவு லைன்ல சேர்த்து விடுற. என்ன ராணிகா, நீங்க மட்டும் உங்க மாமியாரை கூப்பிட்டுக்கிட்டு வரலையோ? அடே நானே பாவ வயசானவ, காலு முடியாதவ, ஏதோ அங்க இருந்து வந்து நிக்கிறேன். இப்படி எனக்கு நீ பாவம் பார்க்க மாட்டேங்கிறியே. ரொம்ப வயசானவ தான் நீ. அடுத்த வீட்டுல சண்டை இழுத்து விடும்போது நல்லா ஆளையும் வாயும் பாரு, அப்படியே எப்படி கத்துவ? நான் கூட உன்கிட்ட அந்த அளவுக்கு கத்த மாட்டேன். இப்ப உனக்கு உடம்புக்கு முடியல, வயசானவள. வயசானவங்கள தான் முன்னாடி கூப்பிடுறாங்க. நீ எல்லாம் ஓட்டு போட்ட நாட்டை திருத்த போற. வா வா வா. ஏ ராதிகா, உன்னை என்ன சொல்லி நான் அனுப்புனேன்? நீ சுத்தமா கண்டுக்கவே இல்ல. நான் சொன்னது என்னாச்சு? இந்த சிரிக்கி வந்தாளா? இக்கா, நான் பார்க்கலக்கா. இங்க யாராவது ஆபீசர் இருந்தா கேட்டு பாரு, அவங்களுக்கு தெரியும். எடுபட்ட சிறுக்கி எப்ப வர எப்ப போறேன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. அர்த்த ராத்திரில வந்து ஓட்ட போட்டுட்டு போயிட்டா போல இருக்கு. என்னைய கேட்காம எப்படி அவளை ஓட்டு போட விட்டாங்க? யார் இருக்கிறது உள்ள? ஓட்டு போடுறதுக்கு வந்தானா அவ யாரு, எவரு, எங்க இருந்து வரா, எப்படி வரான்னு அவளை பத்தி எதுவும் விசாரிக்க மாட்டாங்க போல இருக்க. இன்னைக்கு நான் நீதி கேட்டே ஆகணும், நியாயம் கேட்டே ஆகணும். வாங்க வெளில, உள்ள யார் இருக்கிறது?
ஏட்டி ஏட்டி சத்தம் காட்டாத சத்தம் காட்டாத, போலீஸ் இருக்குட்டி. வந்தனா அம்பிட்டுதான் வெளு வெளுன்னு வெளுத்துருவாங்க.
போலீஸாவது யாராவது? என் வயிறு எப்படி பத்தி எரியுது தெரியுமா? அந்த பாவி சண்டாளி வரதும் தெரியாத போறதும் தெரியாத, ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் நான் என்ன பாடுபடுறேன். அவ எப்படித்தான் வரா எப்படித்தான் போறான்னு தெரியலையே. என்னால சீரணிச்சிக்க முடியலையே ஆண்டவனே.
அப்படி யாருதான் வரா யாருதான் போறா? ஒரு ஒண்ணு புரியுற மாதிரி சொல்லணும், இல்ல சொல்லவே கூடாது. ஏன்டி இப்படி போட்டு பாடுபடுத்தி எடுக்கிற?
இருடி nettavalli, இந்தா இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு தெரிஞ்சிரும் பாரு. ஆமா, இதே தான் சொல்லிக்கிட்டு கிடக்குற. அப்படி எவளை பத்தி தான் நீ பேசுறேன்னு தெரியலையே. ஏக்கா, அந்த சீட்டு எங்க? அந்த ஓட்டு போடுற சிலுப்பு அது எங்க உங்ககிட்ட தானே கொடுத்து வச்சிருந்தா, அது கூட இந்தாம்மா வசந்தி கேளு. இந்தா ஆபீசர் தான் நிக்கிறாரு பாரு.
ஏம்மா ஏம்மா என்னம்மா பிரச்சனை இங்க? என்ன சத்தம்?
என்ன எங்க கூட ஓட்டு போட வந்த பொம்பளைய காணும். அத இந்த சிலிப்பு வச்சு அந்த பொம்பளை ஓட்டு போட்டுட்டு போயிட்டாளா இல்ல இன்னும் வரலையேன்னு பாருங்களேன். இந்த பாதி தூரம் எங்க கூட தான் வந்தா, அதுக்கு பிறகு எங்க போனாலும் தெரியல. பாவம், கொஞ்சம் புத்தி சுவாதினம் இல்லாத பிள்ளை.
இவ யார சொல்றா, எதுக்கு சொல்ற?
பேர் என்ன? ரமணி அம்மாவா?
கேடி வள்ளி, ரமணி அம்மானா அது எங்க கேட்ட பேர் மாதிரி இல்ல இருக்கு.
ஆமா, இவங்க வந்து ஓட்டு போட்டுட்டு போயிட்டாங்களாம்மா. காலைல மொத ஓட்டா இவங்க தான் வந்திருக்காங்க.
என்னது முத ஓட்டா? ஐயோ ஐயோ, பாவி சண்டாளி போயிட்டாளா போயிட்டாளா, அவ நல்லா இருப்பாளா, அவ நாசமா போவா. இப்படி பாதகத்தி பண்ணிட்டு போயிட்டாளே, நல்லவ மாதிரி நடிச்சு நடிச்சு என்னை இப்படி நட்டாத்துல நிக்க வச்சுட்டு போயிட்டாளே.
இந்த பாருமா, இங்க நின்னு சத்தம்லாம் போடக்கூடாது. ஓட்டை போட்டுட்டு பேசாம போங்க.
சரிங்கண்ணா சரி, நாங்க ஓட்டு போட்டுட்டு போறோம் போங்க. சிட்டி என்னடி இது கொடுமையா இருக்கு, மொத ஓட்ட வந்து போட்டுட்டு போயிருக்கேன். பாத்தியாக்கா நான் சொன்ன மாதிரி நடந்துருச்சு பாத்தியா?
ஏக்கா நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா. யாரு யாரு வந்தா யாரு இது? இந்த பேர் எங்க கேட்ட மாதிரி இருக்கு.
ஏடி டேட்டா, உனக்கு கூட தெரியலையா ரமைனா யாருடு? என் மாமியாரடி. ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி செத்து போனுச்சே என் மாமியாரு, அது பேரு தாண்டி ரமணி. என்ன செத்து போனவ மாமியா வந்து ஓட்டு போட்டுச்சா? அட கொடுமையே. ஆமா கீதா, போன வாட்டி election அப்பதான் எனக்கு இந்த விஷயமே தெரிஞ்சது. செத்து போன உன் மாமியார் வந்து ஓட்டு போட்டுட்டு போயிருக்காரு. அந்த அந்த அண்ணன் சொல்லிதான் எனக்கே தெரிஞ்சது. அதான் இந்த வாட்டி அதை ஈத்த சிரிக்க வந்தா என்னடி புள்ள பத்தி வச்சிருக்க, ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்ல, உன் பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் என்னடி பண்றதுன்னு நாக்கு புடுங்குற மாதிரி நல்லா கேட்கலாம்னு பார்த்தேன். வந்ததும் தெரியல போனதும் தெரியல.
அடி ஈத்த அவனாலே கள்ள ஓட்டு போட்டு வச்சிருக்கானுங்க. வந்ததும் தெரியலையா போனதும் தெரியலையா. போட்டியே வா வா வந்து லைன்ல நின்று உன் ஓட்ட போடுற வழியா பாரு. அப்புறம் உனக்கும் எவனாவது ஓட்ட போட்டு வச்சிட போறான். பாப்பா என்ன வெய்ய அடிக்குது, எம்போட்ட நேரம் நிக்கிறது. இந்த வர வழியெல்லாம் விட்டுக்கிட்டே இருந்தா அங்க நிக்கிறாங்க நாங்களா என்ன வருது? ஏம்மா ஆபீசரு, ஆ முதல்ல எங்களை அனுப்புமா.
அம்மா, யாரும் உடம்புக்கு முடியாதவங்க, கண்ணு தெரியாதவங்க, கால் நடக்க முடியாதவங்க, குழந்தை வச்சிருக்கிறவங்க, கர்ப்பிணிகள் யாரா இருந்தாலும் வாங்கம்மா முதல்ல.
ஆ ஆ அவங்கள மட்டும் முதல்ல வான்னு சொன்னா அப்ப நாங்களா என்ன பண்றது?
ஏட்டி இந்த காலத்துக்கு ஓட்டு போட முடியாது போல இருக்கு. ஒரு பாய் தலைவணி எடுத்துட்டு வந்தாலாவது பரவாயில்ல, இந்த மரத்தடியில படுத்து கிடக்கலாம். ஏ மேரியா, பஸ்ஸுக்கு போறேன்டி, இந்த ஓட்ட போட்டுட்டு நான் போறேன்.
ஆ போங்க சின்னம்மா, போங்க போங்க.
ஏய் மேரி, உன் சின்னம்மா இப்பதான் வந்தது, அப்படியே பசுக்கு போறேன்னு சொன்னதோ உள்ள அனுப்பி விட்டுட்டேன். அப்ப நாங்க என்ன வேலை வெட்டி இல்லாத கிடக்குறோமா? காலையில இருந்து எம்புட்டு நேரம் நிக்கிறது. இப்ப உள்ள அனுப்ப போறியா இல்ல நாங்க கிளம்பி வீட்டுக்கு போட்டேன்?
nettavalli, பாவம் அவங்க உடம்பு முடியாதவங்க, அதனால உள்ள போங்கன்னு சொன்னேன்.
ஏன் உன் சின்னம்மா என்ன நேத்து தான் ஐசூர்ல இருந்து எழுந்து வந்தாங்களா, உடம்பு முடியாம கிடக்குறாங்க. ஊருக்கு போதான் ஊருக்கு நல்லா வீடு வீடா உட்காந்து நல்லா ஊரு கதை பேசுறதுக்கு என்ன ஒரு இது சொல்லிட்டு போகுது பாரு. ஐயய்யே, இந்த காலத்துக்கு நம்மளால போக முடியாது போல இருக்கு. நான் வேற சோத்துல அரிசியை போட்டுட்டு வந்தேன். இந்நேரத்துக்கு வெந்து போய் சோறு குழ குழன்னு குழஞ்சு கிடக்கா இல்ல கஞ்சா போய் கூழா கிடக்கான்னு தெரியல. பாத்தியா, ஆளு பார்த்து பார்த்து உள்ள அனுப்புறதே. ஊருக்காரவுல வேலைக்கு வச்சாலும் இப்படித்தான் பண்ணுவாளுவ. வசதி மயக்க வருதுடி. அச்சச்சோ, அக்கா மயக்கப்பட்டு விழுந்துருச்சு. வள்ளி எங்க பாரு.
ஐயோ எக்க எக்க என்னாச்சு என்னாச்சு? காலையில கஞ்சி கஞ்சி குடிச்சிட்டு வான்னு சொன்னேன். முதல்ல போய் ஓட்ட போடணும், அதுதான் நம்ம கடமை. அப்படி இப்படின்னு என்னமோ வசனமெல்லாம் பேசிட்டு பாரு. ஐயோ ஐயோ.
இந்த வள்ளி, வசந்தி, அந்த பக்கம் உட்கார வைங்க, தண்ணி எதுவும் இருந்தா எடுத்து கொடுங்க.
இந்த பாரு மேரி, வா தண்ணி வேணா ஒண்ணு வேணா.
ஆமா ஆமா சீக்கிரம் ஆம்புலன்ஸுக்கு ரெடி பண்ணுங்க. நீங்க அல்பாயத்துல போயிட்டு போகுது. போறதுக்கு முன்னாடி ஒரு ஓட்டையாவது போட்டுட்டு போட்டோம்.
ஏடி என்னடி மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கு, ஒருவேளை ஹார்ட் அட்டாக் வந்திருக்குமா? அடிக்கிற வெயிலுக்கு பாய் பாயில கொண்டு வந்து நிக்க வச்சு இப்படி அக்காவுக்கு ஹார்ட் அட்டாக் வர வச்சுட்டாளுவலே.
சும்மாவே விடக்கூடாது வசந்தி, உன்னால சும்மா விடக்கூடாது. இப்படி அடிக்கிற வெயில்ல கொண்டு வந்து நிக்க வச்சு அக்காவை ஆஸ்பத்திரிக்கு போற அளவுக்கு உண்டாக்கணும் இருந்து அஞ்சு லட்சமாவது பணம் கொடுக்கணும்.
ஐயோ ஏக்கா ஏக்கா, ஒரு ஓட்டு போயிடுச்சே.
ஐயோ உன்னை நம்பி இருந்தனே, ஐநூறு ரூபா வாங்குவேன், அதை வாங்கி நான் எதுவும் செலவு பண்ணல அப்படின்னு நினைச்சேன். இப்படி அல்பாயுசுல போயிட்டியே.
ஆம்புலன்ஸ் வருதா இல்லையா?
இவ்வளவு என்ன அஞ்சு ரூபாய்க்கு கோவ சொன்னா ஐநூறு ரூபாய்க்கு கூறாளுவே. அடியே அடியே, எனக்கு ஒண்ணும் ஆகல டீ, நல்லா தான் இருக்கேன். இந்த புள்ள வேற பின்னாடி வர ஆளுகள் எல்லாம் முன்னாடி விட்டுக்கிட்டே இருந்தா. சரி அதான் மயக்கம் மட்டும் கீழே விழுந்தாலாவது நம்ம நாலு பேரும் ஒன்னா போய் ஓட்டு போட்டுட்டு ஓடியாந்துடலாம்னு சொல்லிட்டு தான் மயங்கி விழுந்தேன். உடனே அல்பாயுசு ஹார்ட் அட்டாக் ஆம்புலன்ஸா.
அப்ப உனக்கு ஒண்ணும் இல்லையா? ச்சே, உனக்கு ஏதாவது ஹார்ட் அட்டாக் வந்திருக்கோம், அஞ்சு லட்சம் பணம் கிடைக்கும், வாங்கிட்டு இருந்து ஒரு லட்சமா ரெண்டு லட்சமா கடை வாங்கலாம்னு பார்த்தேன். என்னமோ ஒன்பது மணி நேரம் லைன்ல நின்று ஓட்டு போட வந்த மாதிரி மயங்கி விழுந்து கிடக்குது பாரு.
எட்டி எட்டி எழுப்பாத டீ, அப்படி ஏதாவது பில்டப் பண்ணு. இங்க இருக்கிற நிலைமையை பார்த்தா நம்ம சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் போக முடியல இருக்கு. தூக்கு தூக்கு அக்கா, உள்ள தூக்கு, ஓட்டு போட தூக்கு. உசுறு போனாலும் ஓட்ட விடக்கூடாது பாத்துக்க. அம்மா இங்க அதை தூக்குறேன்னு சொல்லி எனக்கு முடுக்கா போட்டுறாதீங்க. அப்படி கை தாங்கல கூப்பிட்டுட்டு போங்க, நானே நடந்து வாரேன்.
அக்கா பார்த்து பார்த்து வாக்கா. பாத்தியா, இப்படி மேலுக்கு முடியாத நிலைமையிலே ஓட்டு போடணும்னு ஒத்த காலில் நிக்கிறியே. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
மேரி என்ன செய்தி, போலாமா உள்ள?
ஆ அக்கா போ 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 போ.
ஏ மேரி, பாவம் இந்த அக்கா மயக்கப்பட்டு உழுந்து கிடக்கு, நீ மறுபடியும் அவளை எதுக்கு உள்ள விடுற? அவ ஏற்கனவே ஓட்டு போட்டுட்டால, இப்ப எதுக்கு உள்ள போற?
அதுவா வசந்தி, அது வந்து அவங்க மாமியார் இருக்குல்ல பேச்சியம்மா, அதுக்கு ஓட்டு போட போறா. பாவம் அந்த கிழவிக்கு கண்ணு தெரியாதுல்ல, அதான்.
என்னது, அவங்க மாமியாருக்கு ஓட்டு போட போறாள?
இது என்ன நியாயம்? எங்களுக்கு ஒரு சட்டம், அவளுக்கு ஒரு சட்டமா?
இது ஒன்றும் சட்டமெல்லாம் கிடையாது, எல்லாருக்கும் உள்ளதுதான். அந்த கிழவி பாவம் மேலுக்க முடியாது, நடந்து வர முடியாது, அதனாலதான் அது ஓட்ட அவங்க மருமக போட போறா. இருங்க, அடுத்து நீங்க என்ன போக போறீங்க, அதுக்கே இவ்வளோ கத்துறீங்க?
பள்ளி பாத்தியாடி, அவ மாமியாருக்கு கண்ணு தெரியாதான், அவ ஓட்ட இவ போட போறாளாம்.
ஆ இருக்கட்டும் வசதி, இருக்கட்டும். ஆமா, தங்கமயிலுக்கு சில்லுப்பெல்லாம் நீ தானே வச்சிருக்க?
ஆமா ஆமா, என்கிட்ட தான் இருக்கு.
குடு. எவ்வளவு கேட்டா தங்கமயிலுக்கு புத்தி பதிலிச்சு போயிடுச்சு, ஓட்டு போட தெரியாதுன்னு சொல்லி அவ ஓட்டு நாம போட்டுடலாம்.
கிட்டி பாட்டுக்கு போறட்டி.
ஆமா, மாட்டிக்க போறாங்க. அவளும் போட மாட்டான், நம்மளையும் போட விட மாட்டான். இந்த சீட்டை கொடு, தங்கமயில் ஓட்ட போய் இப்ப நான் போட்டுட்டு வரேன். போறவு ஏன் ஓட்ட போட்டுக்கிறேன், எவன் என்ன செய்யறான்னு பாக்கும்.
சரிதான் சரிதான், ஓட்டுக்கு ஓட்டம் போட்ட மாதிரி ஆயிடுச்சு, காசுக்கு காசு வாங்கின மாதிரி ஆயிடுச்சு. அப்ப நம்ம கள்ள ஓட்டு போட போறோமா?
நல்ல ஓட்டு போட போறோம் அப்படி கத்தி சொல்லு. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காளுவ? ஒரு ஓட்டு போடுறதுக்குள்ள உசுறு போயிடு போல இருக்க.
ஏக்கா தங்கமயில ஓனாத்தனார் தானே, அந்த சிலிப்ப டீ வாங்கிட்டு போய் ஓட்ட போட்டு ஐநூறு பணத்தை வாங்கினா என்ன? நீ ஒரு சரியான ஆளுக்கா. இந்தா அவ போய் ஓட்ட போட்டு பணத்தை வாங்க போறா. என்ன சொல்ல உங்களை? ஏ வசந்தி, ஏன் ஓட்டு போடுற சிலிப்பு எங்கடி? அட தங்கம், அது எதுக்கு உனக்கு? அது எதுக்கா? ஓட்டு போடுறதுக்கு தான் கேப்பாங்க, வேற எதுக்கு? என்னது ஓட்டு போட போறியா? ஐயோ என்னடி வசந்தி இது, தங்கமயிலுக்கு ஓட்டு போட nettavalli போயிட்டா, இவ வேற வந்து சிலுப்பு கேக்குறா, என்ன பண்றது? தங்கமயில உன் சிலுப்பு என்கிட்ட குடுக்கலையாமா? உள்ள போய் கேட்டு பாரு, யாரும் வச்சிருக்காங்களான்னு தெரியும். சரி எனக்கு ஓட்டு போடுற சிலுப்பு குடுக்கல, குடுமா, செத்த உள்ள போய் ஓட்டு போட்டுட்டு வரேன்.
அக்கா உங்க சிலிப்பு என்கிட்ட இல்லையேக்கா.
என்னது சிலுப்பு இல்லையா? அது எப்படி இல்லாம போவோம்? இப்ப நான் எப்படி ஓட்டு போடுறது? ஐயோ நான் தான் வாங்கணும்னு சொன்னா என்னைய உண்டுல நாக்கிடுவாளே, என்ன செய்யறது?
அக்கா உங்களுக்கு ஓட்டு உண்டா?
டி அப்ப என்ன நான் செல்ல ஓட்டா? உண்டுடி, இந்த ஊர்ல தானே இருக்கேன், இந்த நாட்டுல தானே இருக்கேன், அது எப்படி இல்லாம போவோம்?
அப்போ உங்க சிலிப்பு இங்க இல்லையேக்கா. இருங்க உள்ள போய் லிஸ்ட்ல பாக்குறேன்.
ஐயோ போச்சு மோசம், இந்த nettavalli வேற இன்னும் வரல. இன்னைக்கு nettavalli கதை காலியாக போகுது.
தங்கமயிலக்கா நீங்க தான் ஓட்டு போட்டுட்டீங்களே, அப்புறம் சிலிப்பு உள்ள வாங்கி வச்சிருப்பாங்க, மறுபடியும் ஏன் வந்து சிலிப்பு கேட்கறீங்க? அந்த சிலிப்புலாம் திரும்ப தர மாட்டாங்க.
என்னது நான் ஓட்ட போட்டுட்டேனா? அட பாவிகளா, நான் வீட்ல இருந்து இப்பதானடி வந்தேன், என் ஓட்டை எப்படி போட்டது?
உங்க சிலிப்பு நான் வசந்தியா கிட்ட தகுந்த மாதிரி தான் ஞாபகம் இருக்கு. வசந்தி அக்கா நீங்க தானே வாங்குனீங்க?
என்ன வசந்தி உன்னைய கேட்டா தரலன்ற அவளை கேட்டா தந்தாங்கன்னு சொல்றாங்க. எங்க என் சிலிப்பு? எனக்கு யார் ஓட்டு போட்டது? அது வந்து அது வந்து ஐயோ நான் இல்ல, nettavalli தான் உன் ஓட்ட போட்டா. என் ஓட்ட கள்ள ஓட்டு போட்டுக்காளா?
அவ இன்னைக்கு அவளுக்கு என்ன செய்யறேன்னு பாரு. வசந்தி தப்பிச்சிரு தப்பிச்சிரு. என்னட்ட இன்னைக்கு உன்னை வட்டாம விட மாட்டேன்டி. கள்ள ஓட்டு போடுறியா? கள்ள ஓட்டு. உன்னை கம்பி என்ன வைக்கிற இருடி.